வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிட கார்த்திகை ராமன். நீ நம்மளோட எஸ்கே அஸ்ட்ராலஜி ஆன்மீகம் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, கலசம் வைக்காம எப்படி சார் நான் varalakshmi viratham மேற்கொள்றது? பொதுவா பாத்தீங்கன்னா கலசம் வச்சுதான் எல்லாரும் பண்ணுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து அதிகமானோர் பாத்தீங்கன்னா வந்து பச்சரிசி வச்சு கலசம் வைப்பாங்க. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா வந்து அந்த தீர்த்த கலசம், அதாவது வந்து நீர் வச்ச கலசம் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. இதுல வந்து கலசம் இல்லாம நான் எப்படி சார் நான் அம்பால வழிபாடு பண்றது? என்கிட்ட புகைப்படம் மட்டும்தான் சார் இருக்கு, என்னால பண்ண முடியுமானா தாராளமா பண்ணலாம். அது எப்படி வழிபாடு பண்ணலாம் நான் இப்ப தெளிவா சொல்ல போறேன். இன்ஸ்பயர் இன்ச்சா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி நீங்க வந்து அம்பால வந்து நான் வீட்டுக்கு அழைக்கிறதுல இருந்து நீங்க புனர் பூஜை எப்படி நம்ம வந்து பண்றது வரைக்கும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா நீங்க பார்க்கும்போது நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது உங்களுக்கு புரியும். அதே மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல போனா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. varalakshmi viratham பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பல பேருக்கு நம்ம சொல்லணும். சொல்லும் போதும் அந்த வரலட்சுமி விரத கதையை நம்ம கேட்கும் போதும் நமக்கு வந்து துன்பங்கள் நீங்கி நிறைந்த சந்தோஷமும் நிறைந்த செல்வத்தையும் கேட்கின்ற வரத்தையும் கொடுப்பாள் இந்த வரலட்சுமிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஓ இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்க ஷேர் பண்ணாலும் சரி, இல்ல நீங்க உங்க திருவாயா எல்லாருக்கும் சொன்னாலும் சரி, உங்களுக்கு வந்து புண்ணியம் சேருங்கிறது மறுக்க முடியாத உண்மைங்க. இப்போ உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், பெயராசிகள் பார்க்கணும், வேற ஜாதக கோளாறுகளுக்கு நம்மகிட்ட கன்சல்டன்சி வேணும்னு பிரியப்பட்டீங்கன்னா கன்சல்டேஷன் நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கு, கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இப்போ வந்து varalakshmi viratham வந்து கலசம் வைக்காம எப்படி பண்றது? அதாவது பொதுவா வரலட்சுமிங்கிறவ பாத்தீங்கன்னா அஷ்டலட்சுமியை உள்ளடக்கி ஒன்பதாவதாக வரக்கூடியவதான் இந்த கேட்கும் வரத்தை வழங்கக்கூடிய இந்த வரலட்சுமி. பேர்லயே பாத்தீங்கன்னா வரத்தை கேளுங்க நான் கொடுக்குறேன்னு சொல்லக்கூடியது இந்த அம்பாள். இந்த அம்பால உள்ள அன்போட, பயபக்தியோட, நிறைஞ்ச மனதோட, நினைஞ்ச சந்தோஷத்தோட, குதூகலமா புன்னகையோட, அந்த சிரிப்பு ஒலி சத்தத்தோட அம்பாளை கூப்பிடும். அதே மாதிரி இந்த அம்பாளுங்கிறவ பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாத்துக்கும் முக்கியமானது மகாலட்சுமி. ஐஸ்வர்யம், செல்வம், உடல் ஆரோக்கியம், புத்திர செல்வம், சந்தானம், அனைத்து விதமான செல்வத்தையும் வழங்கக்கூடிய இந்த சம்பாள். இவள் வரக்கூடியது பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஓரை இருக்கக்கூடிய சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த அந்த வெள்ளிக்கிழமை. வெள்ளி என்றால் சுக்கிரன், சுக்கிரனோட அதிதேவதை இந்த மகாலட்சுமி. அப்போ சுக்கிர பகவான்ங்கிறது பாத்தீங்கன்னா ஒருத்தன் வந்து இறந்த போன வரைக்கும் உயிர் கொடுக்கக்கூடிய ஆற்றல், அந்த உயிர் கொடுக்கக்கூடிய அந்த சக்திகள் நிறைந்தவர் யாருன்னா சுக்ராச்சாரியார் சுக்கிர பகவான். புரியுதா? அப்போ அந்த இறந்த போனவர் கூட உயிர் கொடுக்க உயிர் கொடுத்து எலும்ப செய்யக்கூடிய அமைப்பை இந்த சுக்கிரனுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த மகத்துவம் வாய்ந்த அந்த நாள்ல அம்பாள் வர்றாங்கும் போது அம்பாளை வந்து ஆரவாரத்தோட முழு மகிழ்ச்சியோட கொண்டாடுங்க. இதுல என்கிட்ட வந்து கலசம் இல்லை சார், அதுல உங்ககிட்ட என்ன இருக்கு, உங்க சக்தி என்ன, உங்க சக்தி உங்க எவ்வளவுக்கு முடியுமோ அதை அம்பாளுக்கு பண்ணுங்க. அம்பாளுக்கு வந்து அவ்வளவு பண்ணல, உங்களோட உள்ள அன்பு தாங்க பார்ப்பாங்க தவிர நீங்க என்ன செய்றீங்க எந்த இறைவனும் பார்க்க மாட்டான்.
புரியுதா? நம்ம மனசு நம்ம மனசு எந்த அளவு நம்ம பக்தி இருக்கு, எந்த அளவு நம்புறோம், அந்த நம்பிக்கை தான் அங்க வந்து முதற்கண். ஃபர்ஸ்ட் நம்ம அம்பாளை வந்து எப்படி நம்ம அழைக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மூணு நாள் வச்சுக்கோங்க. எப்பவுமே varalakshmi viratham வந்து மூணு நாள் கடைபிடிங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளுக்கு பூஜை போட போறோம். சனிக்கிழமை அன்னைக்கு பூஜை, ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு புனர் பூஜை பண்ணி அம்பாள் சந்தோஷமா நம்ம வந்து வழி அனுப்ப போறோம். அப்போ இந்த அம்பாளை வந்து பதிவு என்ன பண்ணுவாங்க, முதல் நாளே அழைப்பாங்க. அந்த வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் அழைக்கிறீங்களா, சந்தோஷம், அழைங்க. அப்படி அம்பாள் நம்ம அழைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்ம நில வாசல் இருக்கு பாத்தீங்களா, வாசலுக்கு வெளில போயிடக்கூடாது. நம்ம எல்லைக்குள்ள, நம்ம எல்லையை விட்டு வெளில போகக்கூடாது. நில வாசல்ல எங்க நம்ம அம்பாள் நம்ம அழைக்க போறோமோ அந்த இடத்த ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, தண்ணியை ஊற்றி சுத்தமா கழுவுங்க. இல்ல சார் என்கிட்ட மண் தரனா நல்லா மாட்டு சாணத்தை போட்டு நல்லா அந்த மொழியை எடுத்துருங்க. மொழியை எடுத்துட்டு அங்க வந்து பன்னீர் தெளிங்க. பன்னீர் மஞ்சள்லாம் போட்டு மங்களகரமா அந்த இடத்த ரெடி பண்ணுங்க. ரெடி பண்ணிட்டு அந்த இடத்துல வந்து மா கோலம் போடுங்க. புரியுதா? கல்ல அரிசி வேணாம், மா கோலம் போடுறோம் பாத்தீங்களா, அந்த மா கோலம் போடுங்க. மா கோலம் போட்டு அங்க ஒரு மணப்பலகை எடுத்து வைங்க. மணப்பலகை இல்ல சார் என்கிட்டனா கீழே நெல் நிரப்பி அந்த நெல் மேல வாழை இலையை வச்சு அது மேல அம்பால வைக்கணும். புரியுதா? மணப்பலகை ஒண்ணும் இல்லைங்க, சும்மா ஒரு அரடி ஹைட்ல உட்கார மாதிரி ஒரு பலகை இருக்கும் பாத்தீங்களா, மரப்பலகை. அந்த மரப்பலகை தான் நம்ம மணப்பலகைன்னு சொல்றோம். சரி, இன்னும் சில பேர் சொல்லுவாங்க தலைக்கரை கட்டைன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்ப அது மாதிரி அந்த பலகையை எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு அந்த பலகைக்கும் சுத்தமா கிளீன் பண்ணிட்டு அதுலயும் பன்னீர் ஜவ்வாது தெளிங்க. தெளிச்சுட்டு நல்லா மஞ்சள் போட்டு கிளீன் பண்ணிட்டு மஞ்சள் பொட்டுக்கள் வச்சு அலங்காரம் பண்ணுங்க. அந்த இடத்த அலங்காரம் பண்ணிட்டு நான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மகாலட்சுமி போட்டாரு, உங்ககிட்ட ஒரு பெரிய லெவல்ல வேணும் அப்படின்னா இல்லை, உங்க சக்திக்கு உங்க வீட்டுல கூட என்ன புகைப்படம் இருந்தாலும் சரி, அந்த அம்பாள் முகம் தெரிகிறதா போதும், எடுங்க. எடுத்து அந்த சுத்த பதமா கிளீன் பண்ணிட்டு அந்த போட்டோவுக்கு பொட்டு வச்சு அம்பாளுக்கு பூக்கள் போடுவோம். வாசனை நிறைந்த பூவா போடுங்க. நல்லா கமகமன்னு மணக்கூட வாசனை நிறைந்த பூக்கள் போட்டு அம்பாளுக்கு வாசல் என்ன பண்ணா, அம்பாள் அங்கேயே நம்ம அழைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து சுமங்கல் இல்லையா அம்பாள், அம்பாளுக்கு வந்து அந்த மங்கள பொருட்கள், தாலி சரடு, அதாவது தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம், அம்பாளுக்கு வந்து ஜாக்கெட் பிட்டு, அதே மாதிரி பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு பல வகைகள் மொத்த படையில ஒண்ணு அஞ்சு ஒன்பது உங்க என்ன சக்திக்கு முடியுமோ பல வகைகள் வைங்க. அம்பாளுக்கு வந்து அங்க வந்து தீபம் ஏற்றுங்க. அங்க வந்து பச்சை கற்பூரம் அங்க அம்பாளுக்கு ஏத்துங்க. சாம்பிராணி போடுங்க. பக்தி எல்லாம் காட்டி அம்பாளை வந்து வாமா வாமான்னு அம்பாளை வந்து வர சொல்லணும். அந்த இடத்துல எப்படி அம்பாளை நீ வாமா நீ வாமான்னு அம்பாளை வா வா வான்னு கூப்பிடணும். கூப்பிட்டு இதை யாரு பண்ணணும்னு பாத்தீங்கன்னா உங்க வீட்டிலேயே இருக்கக்கூடிய வயதில் அதிகமா இருக்கக்கூடிய சுமங்கலி பண்ணணும். வீட்டுல வயதுக்கு அதிகமா இருக்கக்கூடிய சுமங்கலியை விட்டு இந்த பூஜை பண்ணி அம்பாளை வான்னு கூப்பிடணும். அம்பாளை அங்க வைக்கணும், நிவேத்தியம் பண்ணணும். வெளில அம்பாளை வந்து வெளில வச்சு அந்த பவு பழம் எல்லாம் வச்சு மங்கள பொருட்கள் எல்லாமே வச்சு அம்பாளுக்கு வந்து விளக்கெல்லாம் ஏத்தி அம்பாளை அங்க வழிபாடு பண்ணணும். அப்போ அம்பாளுக்கு வந்து பா நல்லா அம்பாவோட சுத்தி தெரிஞ்ச பாட்டெல்லாம் பாடி அம்பாளை வரவேற்கக்கூடிய பாட்டா அங்க பாடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச பாட்டா பாடுங்க. இந்த பாட்டு தான் வேணும் அதான் இல்லை, உங்க மனசுல அம்பாள் நீ எப்படி வச்சு எப்படி கூப்பிடு அப்படியே அம்பாளை கூப்பிடு.
கூப்பிட்டுட்டு இந்த இது நடந்துகிட்டு இருக்கும்போதே உங்களோட பூஜை அறையில என்ன பண்ணாங்க வந்து எந்த ஒரு காரியம் செய்தாலும் முதல்ல கணநாத நிலை நிறுத்தணும். அப்போ பிள்ளையாரை என்ன பண்ணுங்க, ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சாலும் சரி, இல்ல மாட்டு சாண பிள்ளையார் பிடிச்சாலும் சரி, பிள்ளையார் அங்க நிலைநிறுத்துங்க. எங்க கொண்டு வந்து அம்பால வைக்க போறோமோ அதுக்கு வலது பக்கத்துல பிள்ளையார் அங்க நிலைநிறுத்துங்க. நிலைநிறுத்திட்டு பிள்ளையார் சாண பிள்ளையார் பிடிச்சவங்க வச்சு பிள்ளையாருக்கு அருகம்புல் வச்சு பிள்ளையாருக்கு அங்க வந்து பூக்கள் போட்டு பிள்ளையாருக்கு பிடித்த கொழுக்கட்டை செஞ்சு வைக்கலாம் அங்க. இல்லைன்னா வந்து பிள்ளையாருக்கு பிடித்த அங்க பழங்கள் வைக்கலாம். என்ன இருக்கோ உங்க சக்திக்கு என்ன இருக்கோ அதை வச்சு பிள்ளையாருக்கு வந்து அங்க பிள்ளையார் சுதி பாட்டு பிள்ளையார் கற்பூரம்லாம் காமிச்சிட்டு, பிள்ளையாரப்பா கணநாதா நான் வந்து varalakshmi viratham இருக்கிறேன், இந்த varalakshmi viratham எனக்கு எந்த தடை தடங்கள் எதுவுமே எனக்கு இருக்கக்கூடாது, இந்த தடை தடங்கள் எதுவுமே இல்லாம எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைந்த சந்தோஷத்தையும் நிறைந்த செல்வத்தையும் நிறைந்த பாக்கியத்தையும் அம்பாளுக்கு என்னால எந்த ஒரு குறையும் தடங்களும் ஏற்படாத வண்ணம் நீதாப்பா காத்து ரட்சிக்கணும்னு சொல்லிட்டு கணநாதன் அங்க ஒரு பூஜையை போட்டுட்டு இந்த அம்பாளை அப்படியே உள்ள அழைச்சிட்டு வாங்க. அம்பாளை உள்ள அழைச்சிட்டு வாங்க. உள்ள அழைச்சிட்டு வந்து அம்பாளுக்கு உள்ள கொண்டு வந்து வைங்க. அம்பாளை உள்ள எப்படி சார் பூஜையில வைக்கணும்னா பூஜையில அம்பாளை கிழக்கு பக்கமா தான் வைக்கணும். இங்கேயும் அம்பாளுக்கு பாத்தீங்கன்னா வந்து கீழே அம்பாள் வைக்க வேண்டிய இடத்துல பாத்தீங்கன்னா நல்லா சுத்தமா பன்னீர் ஜவ்வா அதெல்லாம் தெளிச்சு தரையை சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் கீழே தடவிட்டு மணப்பலகை இருந்தா மணப்பலகை மேல அம்பாளை வைங்க. மணப்பலகை இல்ல சார்னா கீழே வந்து வாழை இலையை போட்டு வாழை இலை நெல்லு பரப்பி நெல்லு மேல அம்பாளை வைங்க. அப்படி இல்ல சார்னா மணப்பலகை இருக்கு சார்னா மணப்பலகையை எடுத்து வைங்க. மணப்பலகையை சுத்தம் பண்ணுங்க, அதுக்கு பொட்டு வைங்க. அந்த மணப்பலகைக்கும் வந்து என்ன பண்ணுங்க, மாக்காலம் போடுங்க. மாவு மாவு அரிசி மாவு கோலம் போடுங்க. கோலம் போட்டு அது மேல வாழை இலையை எடுத்து வச்சு வாழை இலை மேல ஒரு ரெண்டு கையும் சேர்த்து அள்ளி வைக்கிற மாதிரி நெல்லோ அப்படி நெல்லு இல்லைன்னா பச்சரிசி எடுத்து வச்சு அது மேல அம்போட புகைப்படத்தை கொண்டு வந்து வைங்க. வச்சுட்டு அம்பாளுக்கு பூ போட்டு அம்பாள் அங்க வந்து வஸ்திரம் போடுங்க. உங்களை என்ன முடியுமோ அது அம்பாள் புகைப்படத்தை போட்டுட்டு அம்பா அப்படியே அலங்காரம் பண்ணுங்க. அந்த அலங்காரம் பண்ணுங்க. வசதிகள் எனக்கு இருக்கு சார்னா அந்த கிழக்கு முகமா ஒரு சின்ன மண்டபம் மாதிரி அம்பாள் ரெடி ரெடி பண்ணி அந்த மண்டபத்திலையும் அம்பாளை கொண்டு வந்து நீங்க வச்சு அலங்காரம் பண்ணலாங்க. சரி, அடுத்தபடியா அம்பாளை உள்ள கொண்டு வந்து வச்சாச்சு இல்லையா? அடுத்து என்ன சார் பண்ணணும்னா அம்பாள் வந்துட்டாங்க, விநாயகருக்கு பூஜை போட்டாச்சு. அடுத்து உங்களோட குலதெய்வத்துக்கு இறக்கணும். உங்களோட குலதெய்வம் என்னவோ அது என்ன சாமியாக இருந்தாலும் சரி, ஆண் சாமியாக இருந்தாலும் சரி, பெண் சாமியாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை நினைச்சு அங்க ஒரு கும்பிட போடுங்க. என் குலத்தை காத்தருள வேண்டும் சொல்லி குலதெய்வத்தை நினைச்சு ஒரு கும்பிட போட்டுட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா அம்பாளுக்கு இங்க அதே மாதிரி வெளில என்ன பூஜை பண்ணணுமோ அதெல்லாம் உள்ள பூஜை பண்ணணும். அம்பாளுக்கு நிவேத்தியத்துக்கு என்ன சார் பண்ணலாம்னா அம்பாளுக்கு மிக பிடிச்சது கற்கண்டு சாதம், சக்கரை சாதம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதரசம், பானகம், பால் பாயாசம் அம்பாளுக்கு. அதே மாதிரி இனிப்பு வகையில வந்து என்னென்ன உங்களால முடியுமோ சீடை முறுக்கு என்னென்ன உங்க சக்திக்கு செய்ய முடியுமோ எடுத்து அங்க வைங்க அம்பாளுக்கு. அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து பூக்கள் நிறைய போடுங்க. அம்பாளுக்கு வாசனை நிறைந்த பூக்கள் போடுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா துளசி இங்க கொண்டு வந்து வைக்கலாம் அம்பாளுக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து வில்வம் கொடுக்கும், நல்லா பலன் கொடுக்கும். அருகம் நல்லா பலன் கொடுக்கும். அப்போ துளசி வில்வம் அருகம்னா இங்க வந்து சேர்த்துக்கோங்க, பூஜையில சேர்த்துக்கோங்க. அம்பாளுக்கு சுதி பாடுங்க. அதே மாதிரி அம்பாளை உள்ள கொண்டு வந்து வச்சோன்னே நம்ம வந்து நோன்பு கயிறு பண்ணிருக்கோம் பாத்தீங்களா, அதாவது வந்து சரடுன்னு சொல்லும் போது இந்த சரடுல வந்து மஞ்சள் போட்டு அம்பாளுக்கு போட்டுருங்க.
சரடுல பூவை வச்சு அதுல வந்து அந்த மஞ்சளை எடுத்து அம்பாளுக்கு போட்டு அம்பாளுக்கு பூ போடும்போதே இதை பண்ணிடும். அம்பாளுக்கு சரடுங்கிறது தாலி சரடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வந்து இந்த அப்படி இல்லை சார்னா ஒரு அந்த நோன்பு கைதுல ஒரு மஞ்சளை கட்டி அம்பாள் கழுத்துல போட்டுரும். அடுத்தபடியா நம்ம இந்த வீட்டுல நம்ம வந்து இருக்க பெரிய மனுஷங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா சும்மா எல்லாருமே வந்து வழிபாடு பண்ணுங்க, அம்பாளை கும்பிடுங்க. கும்பிட்டுட்டு அம்பாளுக்கு தீப தூப ஆராதனை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. தீப தூப ஆராதனை ஒண்ணும் கிடையாதுங்க. சூடம், சாம்பிராணி, பத்தி அம்பாளுக்கு நல்லா காட்டுங்க. நல்லா மனம் மணக்கக்கூடிய அங்க சாம்பிராணி புகையா போடுங்க. அங்க போட்டுட்டு வந்தவங்க எல்லா காலையும் வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அது வந்தவங்களை வந்து பெரியவங்க இருப்பாங்க தெரியுமா, சும்மா அவங்க காலையில வந்து எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிவேத்தியம் பண்ண பாத்தீங்கன்னா அந்த நிவேத்திய பொருட்கள் எடுத்து கொடுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்தவங்களுக்கு மங்கள பொருட்கள் கொடுங்க. இந்த மாதிரி வந்தவங்க வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு போன பிறகு என்ன பண்ணுங்க, நம்ம வந்து அம்பாள் அலங்காரம் பண்ணிருக்கோம் இல்லையா, மகாலட்சுமிங்கிறது பேர் அழகி இல்லையா, அனைத்து அழகையும் தன்னுள் அடக்கியவள் இந்த அம்பிகை. அப்படிப்பட்ட இந்த அம்பிகைக்கு திருஷ்டியா இருக்கும் இல்லையா, அப்ப அங்க ஆழம் கரைக்கணும். எல்லாம் வந்தவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அம்பாளுக்கு ஆழம் கரைங்க. என்ன ஆழம் கரைக்க முடியாது சார்னா ஒண்ணு இல்ல, அம்பாளை சுத்தி ஒரு பச்சை கருப்பு அப்படியே காமிச்சிட்டு அம்பாள் முன்னாடியே கொளுத்தி வச்சிருக்கு. அம்பாளுக்கு திருஷ்டி கழிக்கணும். இந்த இடத்துல திருஷ்டி கழிச்சுட்டு மக்க நாள் என்ன பண்ணுங்க, எப்போதும் போல அம்பாளுக்கு வந்து ஒரு தீப தீப ஆராதனை காட்டுங்க. அடுத்து மூணாம் நாள் என்ன பண்ணுங்க, நம்ம அம்பாவோட புகைப்படம் வச்சிருக்கோம் பாத்தீங்களா, இந்த அம்பாவோட புகைப்படத்தை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு நம்ம வீட்டுல அரிசி தானியம் எங்க இருக்கோ அது மேல அமர வைங்க. அமர வச்சு அங்க அம்பாள் தீப தீபம் காட்டு. நம்ம வீட்டுல கூட நவதானியங்கள் என்னென்ன வச்சு எல்லாத்தையும் திறந்து அம்பாள் முன்னாடி வச்சுட்டு அம்பாளை வந்து நம்மளோட தானிய கணக்கு நிறைஞ்சி இருக்கணுமா சொல்லிட்டு அம்பாள்கிட்ட வேண்டுங்க. அம்பாள்கிட்ட கேட்டுட்டு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வந்து இந்த இதுக்கு பேர் தான் புனர் பூஜை சொல்லுவாங்க. என்னன்னா நம்மளோட இந்த அரிசி எங்க வச்சிருக்கோமோ, நம்ம நவதானியம் எங்க வச்சிருக்கோமோ அங்க வந்து அம்பாள் வச்சு வழிபாடு பண்றது புனர் பூஜை. இந்த புனர் பூஜை பண்ணி முடிச்ச பிறகு அம்பாள் நம்ம வச்சிருந்தோம் பாத்தீங்களா, இந்த பூஜை பொருட்கள் எல்லாத்தையும் வந்து கால்பால் எடுத்து விட்டு விட்டுருங்க. தேங்காய் வந்து இனிப்பு சமம் பயன்படுத்திக்கோங்க. அந்த அரிசியா இருந்துச்சுன்னா அதை வந்து கிருஷ்ண ஜெயந்தி எதுக்கும் பச்சனை பண்ண பயன்படுத்திக்கோங்க. அசைவம் பயன்படுத்தக்கூடாது. இதுல பயன்படுத்திய மஞ்சள் வந்து அந்த குடும்ப உறுப்பினர் மட்டுமே தான் பயன்படுத்தணும், பிரத்தியார் பயன்படுத்தக்கூடாது. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து varalakshmi viratham வந்து நாணயம் வச்சோம் பாத்தீங்கன்னா, இந்த நாணயத்தை என்ன பண்ணு, உங்களோட கஜானாவிலையோ உங்களோட பணம் வைக்கக்கூடிய இடத்துல அங்க வச்சு பூஜை பண்ணுங்க. அப்போ இந்த அம்பாளுக்கு வந்து நம்ம வந்து வழிபாடு பண்றதுங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இது மாதிரி வழிபாடு பண்ணும்போது நிறைந்த செல்வத்தையும் நிறைந்த பாக்கியத்தையும் அம்பாள் நமக்கு கொடுக்குறாங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து பசி இல்லாம சாப்பிடுறது, இருக்க இடம், உடுக்க உடை, பசிக்கு உணவு சொல்லக்கூடிய அனைத்தையுமே இந்த அம்பாள் கொடுப்பாங்க. இது மாதிரி அம்பாளை வந்து வழிபாடு பண்றதும் சரி, அம்பாளோட வழிபாட்டை நம்ம காதால கேட்கறதும் சரி, அம்பாவோட வழிபாடு நம்ம பிறருக்கு சொல்லும் போதும் சரி, நமக்கு இங்கே புண்ணியங்கள் சேருங்க. இதுல அடுத்த சந்தேகம் வரும், சார் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா கணவர் இல்லை சார் நான் பண்ணலாமான்னா பண்ணுங்க, பெரிய லெவலில் பண்ணணும்னா ஸ்மால் லெவல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சார் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ மாதவிகளுக்கு ஏதோ சம் ஒரு ரீசனால இந்த வாரம் பண்ண முடியாது சார், நான் அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுப முகூர்த்த நாளோட வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில பண்ணலாம், தப்பு இல்லை. அதுவும் தட்டுதுன்னா நவராத்திரி நாள்ல வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையில பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த varalakshmi viratham வந்து ஒரு சில காரணத்தால் தடுறவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி நீங்க பண்ணிக்கலாங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்து பாத்தீங்கன்னா இந்த varalakshmi viratham வந்து கலசம் இல்லாம நம்ம வீட்டுல நம்ம வந்து எப்படி நம்ம வந்து வழிபாடு பண்றோம் பார்த்தோம் இல்லையா? இந்த மாதிரி எண்ணில் அடங்கா விரத முறைகள் நான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். எண்ணில் அடங்கா பயிற்சி பலன்கள், கிரக பயிற்சிகள், கிரக பார்வைகள், ஜோதிட சம்பந்தமான தகவல் கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? அது எல்லாத்தையுமே எடுத்து நீங்க பாருங்க. நீங்க தெரிஞ்ச விஷயம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நாம வேற காலையில் சந்திக்க நான் உங்கள் கார்த்திக் ராமன். நன்றி, வணக்கம்.